Kallukuthanpatti.
விராலிமலை வந்துட்டேம்மா, விராலிமலை வந்துட்டேம்மா. ஆ சாப்பிட்டியா?
வந்துச்சா?
சாப்பிடு, சமைச்சு சாப்பிடு, சமைச்சு போட்டு சாப்பிடு.
அடுத்த ரவுண்ட் ஒரு அறிவிங்க.
என்னாச்சு, கட்டாயிடுச்சோ?
நைட் அவ நெட்ஒர்க்
எந்திரிச்சு பண்ணுறோம்.
என்ன
எந்திரிச்சு பண்ணு,
திருப்புடா. அண்ணன் சொல்லிட்டு நம்ம அண்ணன் சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்தால் கனகராஜ் அந்த மாதிரி இருக்காங்க.
எந்திரிச்சு ஃப்ரீயாக பண்ணணும், அப்போ தான் நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
எந்திரிச்சு நின்று ஃப்ரீயாக பண்ணுவேன். ஐம்பது கிட்ட உட்காந்துட்டு இருந்தா தான் கரெக்டாக இருக்கும்.
பாறை ஆறுமுகம் எட்டு வெற்றி புள்ளி, மாங்குடி மூன்று வெற்றி புள்ளி. முன்னிலை பாறை ஆறுமுகம்.
சத்தியமாக முடியல, ஒரு முதல் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்லாம்.
கனகராஜ் இருக்க மாதிரி
Mangudi two or die third raid.
ஆ ஆளை தூக்குங்க, ஆளை தூக்குங்க.
குமார் குமார் வக்கீல் குமார் ஆப்ல.
பாறை ஆறுமுகம் பத்து வெற்றி புள்ளி, மாங்குடி மூன்று வெற்றி புள்ளி.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு செந்தில்வேலன் சார்பாக அதிரடிபாய் சரளப்பள்ளம், வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை. இரு அணிகளும் சரளப்பட்டி, வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு செந்தில்வேலன் சார்பாக அதிரடி பாய்ஸ் சரளப்பட்டி, வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த டீம் வெளியில போனது உள்ள வரணும். செந்தில்வேலன் சார்பாக அதிரடி பாய்ஸ் சரளப்பட்டி, வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை.
அங்கே திரும்பிட்டு
ரவுண்டு நல்ல ரவுண்டுடா. அவங்க எத்தனை ஓட்டுறாங்க அவன் அவன் லைஃப் வச்சிருக்கான் போல. நாளைக்கு நாளைக்கு விக்னேஷ் வச்சுக்காங்க, நான் வச்சிருக்கேன், நீ வைங்க, அடுத்த வருஷம் வாங்கன்னா என்ன பண்ணுறது?
இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் என்னால மாத்தவே முடியல. நான் அவனை
Mangudi two hundred third raid.
Second round எத்தனை மணி முடிஞ்சிருக்கு? மூணாவது ரவுண்டு, தேர்ட் ரவுண்ட் அது.
அந்த மீன் கொத்தவங்க தான் போயிட்டான்.
ஆமா.
பாறை ஆறுமுகம் பதினைந்து வெற்றி புள்ளி, மாங்குடி மூன்று வெற்றி புள்ளி. பாறை ஆறுமுகம் பதினாறு வெற்றி புள்ளி, மாங்குடி ஆறு வெற்றி புள்ளி.
எங்களுக்கு நன்கொடை அளித்த முத்து விறகு வியாபாரி சீத்தக்காடு அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக சேரலப்பட்டி விராலிமலை.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு செந்தில்வேலன் சார்பாக அதிரடிபாய் சரளப்பட்டி வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்தா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பாறை ஆறுமுகம் பதினாறு வெற்றி புள்ளி, மாங்குடி ஏழு வெற்றி புள்ளி. பாறை ஆறுமுகம் பதினாறு வெற்றி புள்ளி, மாங்குடி பன்னிரண்டு வெற்றி புள்ளி. பாறை ஆறுமுகம் பதினாறு வெற்றி புள்ளி, மாங்குடி பதிமூன்று வெற்றி புள்ளி. பாறை ஆறுமுகம் பத்தொன்பது வெற்றி புள்ளி, மாங்குடி பதிமூன்று வெற்றி புள்ளி.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். பாறை ஆறுமுகம் பத்தொன்பது, மாங்குடி பதிமூன்று.
ஓ டவரை மறைச்சிட்டீங்களா? நான் போயிட்டு அந்த ஊர் தான் நைக்கு. நீங்க என்ன ப்ரெஷர் பண்றீங்க? அழகா உட்காந்து ஓட்டலாம் அந்த வீடியோலாம். அழகா உட்காந்துட்டு ஓட்டலாம் அந்த வீடியோலாம் தெளிவா.
பாறை ஆறுமுகம் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளி, மாங்குடி பதிமூன்று வெற்றி புள்ளி.
வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை செந்தில்வேலன் சார்பாக அதிரடி பாய் சரளப்பட்டி. செந்தில்வேலன் சார்பாக அதிரடி பாய் சரளப்பட்டி, வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை மைதானத்துக்கு அருகில் வரவும். இந்த மேட்ச் முடிய போகுது.
கடைசி மூணு நிமிடங்கள். The last ten minutes more.
கீழூர் போயிட்டு வரையில
கேட்கணும் போயிட்டு ஒரு டீம்
பாறை ஆறுமுகம் இருபத்தி ஆறு வெற்றி புள்ளி, மாங்குடி பதினேழு வெற்றி புள்ளி.
விராலிமலை எல்லாம் டீ நல்லா இல்லை, அதனால தான் கீரனூர் போயிடுச்சு. விராலிமலை எல்லாம் டீ நல்லா இல்லை, அதனால தான் கீரனூர் போயிடுச்சு.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். பாறை ஆறுமுகம் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளி, மாங்குடி பதினேழு வெற்றி புள்ளி.
நானும் நேற்று முன்னாடி தூக்கி தானே இருந்தேன்.
Two third raid.
Airtel கிடைக்கல, ஜியோ கிடைக்கல. அதான் ஓட முடிஞ்சு
இப்போ உடம்பு தான் மோட்டருக்கு
கிடைக்குது. செக் பண்ணி பாருங்க, தெரியல. அப்லோடு வருது முப்பது. இல்லை, டவுன்லோடு அப்லோட் பாயிண்ட் ஃபைவ்.
அப்லோடு தான் ரொம்ப
தம்பி அப்படியே மாங்குடி டீம் உள்ள இருங்க, வெளில போயிட வேண்டாம். மாங்குடி அப்படியே டீம் பிளேஸ் உள்ள இருங்க.
ஒன்றும் இல்லை, வெயிட் அப்படியே.
இது தேர்ட் ரவுண்டில் எத்தனாவது ரவுண்டு?
மாங்குடி டீம் உள்ள இருங்க, ஒரு நிமிஷம். மாங்குடி டீம் உள்ள இருங்க, வெளில போக வேண்டாம். அப்படியே வாங்க எல்லாரும்.
நான் இந்த ரவுண்டு முடிஞ்சுனேன். சரளப்பட்டி விராலிமலை
அதிரடி பாய் சரளப்பட்டி வக்கீல் பால்பாண்டி பிரதர்ஸ் விராலிமலை சீக்கிரம் வாங்க உள்ள.
ரவி.
மைக் செட் கொஞ்சம் ஆஃப் பண்ணு. மாவீரன் மாங்குடி பாய்ஸ் பி டீம் அணியினர் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியதன் விளைவாக அவர்களுக்கு சிறந்த ஆறுதல் பரிசு வழங்கப்படுகிறது.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எல்லாரும் ஜோரா கை தட்டலாம்ப்பா.
கை தட்டுங்க.
நல்ல பசங்க, நல்ல டீம், சின்ன பசங்க சூப்பரா விளையாடுறானுங்க.